நம்ம ஜெய்பாலயா நடித்த படம் தான் Akhanda. ஒரு படம் 2021 வந்திருக்கு. ஆனால் இப்போ 2025 ரெண்டாவது பார்ட் வரப்போகுது. அப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டு நல்லா இருக்குமான்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தை போய் பார்த்தா, இந்த ஒரு படத்தை நம்ம ஜெய்பாலையா வழக்கம் போல் என்ன சம்பவம் பண்ணாப்புல ஃபுல்லாக மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் இல்லாத காட்சிகள்லாம் அதிகமாக வச்சுருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் சிரிக்கிறதா ஒரு பக்கத்தில் ரசிக்கிறதானு நமக்கே தெரியல. ஏன்னா இதில் ஏற்பட்ட சீன் அப்படி தான் இருக்குது. இதில் ஒரு என்ன ஒரு கதைன்னா, நம்ம ரெண்டு குழந்தை பிறகு ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை வந்து சாதுவான குழந்தை, இன்னொரு குழந்தை வந்து தெய்வ சக்தி உள்ள குழந்தை அப்படின்னு சொல்லி விட்டு ஒரு மந்திரவாதி கிழவன் வந்து அந்த ஒரு குழந்தைய வந்து ஒரு பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்டு போயிடுவாப்புல. அந்த பிச்சைக்காரன் வந்து ஒரு பக்கத்தில் அந்த வந்து காசியில் போய் அந்த குழந்தைய போய் நம்ம கடவுள் சிவன்கிட்ட போய் இந்த இதுக்கு மேலே இது உன் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு பக்கத்தில் போயிடுவாப்புல. சும்மாவே ஒரு ஆக்ஷனை பார்க்க முடியாது. இதில் ஜெய்பாலையா வேறு டபுள் ஆக்ஷன் இந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் நமக்கு ஒரு பக்கத்தில் காமெடியாகவே இருந்துச்சு. முரளி கேரக்டரில் நம்ம ஜெய்பாலையா ஒரு பக்கத்தில் நடிச்சிருப்பாப்புல. அவர் வந்து ஒரு பக்கத்தில் வந்து பெரிய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெரிய ஒரு பணக்கார குடும்பமாக இருக்குது. அதில் நம்ம ஜெய்பாலா எல்லாத்துக்கும் வழக்கம் போல் நல்லது கெட்டதெல்லாம் போட்டு வாரி வளைச்சி ஒரு பக்கத்தில் கொடுப்பாப்புல. கொடுக்கும்போது ஜெய்பாலா நடித்தா எப்படி சொல்கிறது, ஏகப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கேங்ஸ்டர் இருக்கானுங்க. ஒருத்தன் போலீஸு, இன்னும் அண்ணன் தம்பி எப்படி சொல்ற ஒரு எப்படி ஒரு மலை பிரதேசத்தில் வந்து ஒரு இல்லீகலான ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த பிஸ்னஸ் வந்து அங்கே ஊர்பட்ட மக்களுக்கெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து பிரச்சனையாக ஒன்று கொடுக்குது. கொடுக்கும்போது அங்கே உள்ள மக்கள் இந்த விஷவாயு மாதிரி தாக்கி அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு பக்கத்தில் இருந்தாங்க. இதை பார்த்து நம்ம ஜெய்பாலயா வந்து இது யார் எவருன்னு ஒரு பக்கத்தில் விசாரித்து நம்ம வில்லனை தேடி ஒரு பக்கத்தில் போய் சண்டை வராப்புல. சண்டை வர போது நம்ம வில்லன் வந்து பெரிய ஒரு கேங்ஸ்டராக இருப்பான். அந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியில் வந்து அங்கே உள்ள கவர்மெண்ட்லாம் ஒரு பக்கத்தில் நம்ம ஜெய்பாலையா ஒரு பக்கத்தில் வந்து போலீஸ் ஒரு பக்கத்தில் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஜெய்பாலையா மனைவியை ஒரு பக்கத்தில் மகளை ஒரு பக்கத்துல ஒரு வில்லைங்க வந்து துரத்திக்கிட்டு இருப்பானுங்க கொல்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் வந்து குகை மாதிரி ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ளே வந்து போயிடறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தா நம்ம Akhanda நம்ம ஜெய்பாலையா சாமியார் அவர் ஒரு பக்கத்தில் வந்து அங்கே எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 40 பேரை கொண்டுட்டு அவர் இந்த வில்லனுங்களை போய் நம்ம எல்லாத்தையும் கொல்ல போகிறாங்க. சொல்ல போனால் ஒரு அவெஞ்சர்ஸ் கேரக்டர் மாதிரி கைஸ். நீங்கள் படத்தை நீங்கள் அப்படியே நினச்சிக்கலாம். அவெஞ்சர்ஸ் கிட்டத்தட்ட அது ஒரு பக்கத்தில் வந்து ஊர் மக்கள் ஃபுல்லாக ஒரு பக்கத்தை சித்திரவதைப்படுத்துறானுங்க. நம்ம ஹீரோயினோட மகன் வந்து நம்ம ஜெய்பாலையா சாமியார் Akhanda ஒரு பக்கத்தில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அங்கே உள்ள பிரச்சனையெல்லாம் நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் அடித்து கொண்டாரா இல்லை அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதாங்க அடுத்த செகண்ட் ஹாஃப் கதையாக இருக்குது. அதை பார்க்கும்போது போலீஸ் ரூல்ஸில் எதுவுமே கிடையாது. வந்து எல்லாத்தையும் போட்டு சராமரியாக கொண்டு எடுக்கிறாப்புல. முரளின்னு ஒரு ஜெயபாலையா ஒரு கேரக்டர் ஒன்று இருப்பா. இல்லை அவ்வளோக்குலாம் எப்படி கவர்மெண்ட் போலீஸு ஒரு பக்கத்தில் சிபிஐ வராகி ஆள் வரும். ஆனால் இது நம்ம சாமியார் ஜெய்பாலையா Akhanda அந்த கேரக்டருக்கு ஒருத்தன் போலீஸ்காரன் ஒருத்தன் எப்படி சொல்கிற சிபிஐலாம் வராது. எல்லாத்தையும் போட்டு கொடூரமாக எல்லாத்தையும் கொண்டு விட்டுருக்காப்புல. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் லாஜிக்கே இல்லாமல் தாங்க போ. நீங்கள் படத்தை நீங்கள் பாருங்கள், படம் ஃபுல்லாக ஃபுல்லாக ஒரே லாஜிக் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா லாஜிக்கெலாம் நம்ம பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன் ஒன்றுமே படம் விளங்காது கைஸ். ஒரு சின்ன கதை கிட்டத்தட்ட எப்படி ஒரு 2 மணி நேரம் 48 நிமிஷத்துக்கு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க.
ஃபுல்லாக படம் 2 மணி நேரம் ஆக்ஷன் தான் கைஸ். மித்த 48 நிமிஷம் தான் கதை கைஸ். அவ்வளோதான் கைஸ். இப்போ சொல்ல போனால் அப்படியே இருந்துச்சு. அது போல் நம்ம ஜெய்பாலா ஆக்டிங், நம்ம ஜெய்பாலையா நம்ம சொல்லவே தேவையில்லை. அவர் வர்ற கேரக்டர்லாம் பார்க்கும்போது எல்லாம் மாசினா போட்டு மிரட்டி விட்டுருக்காங்க. அது பார்க்கும்போது நம்ம ஜெய்பாலா கேரக்டர்லாம் பார்க்கும்போது ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம தலைவன் எமோஷனல் தான் கைஸ், வேறு லெவல். அது பார்க்கும்போது நம்ம சிரிப்பு வர மாதிரி தான் இல்லை, ஏகப்பட்ட சீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தில் ஹீரோயினியாக நடித்த பிரேக்கையா அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அவங்க தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கலெக்டராக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த கலெக்டரை நம்ம ஜெய்பாலா ஒரு படத்தில் கரெக்ட் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்க பக்கத்தில் குழந்தை வேறு பத்துறா. குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் நீங்கள் படத்தை நீ பாருங்க. சரி, எதுவுமே சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஹீரோயினி ஆக்டிங் எதுவுமே பார்க்குற எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. இதில் ஒரு பெரிய கேங்ஸ்டர் சாமியாராக இன்னொருத்தர் வருவாப்புல. அது அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது நமக்கு ஓரளவு ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. மெயினாக நம்ம ஜெகபதி பாபுலாம் எவ்வளோ பெரிய ஆக்டர், தக்காளி ஏதோ போட்டு நடிச்சு வச்சிருக்காப்புல கை. சாமியார் கெட்டப்பில் போட்டு ஏதோ நடிச்சு வச்சிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு ஓரளவு ஓகே மாதிரி தாங்க இருந்துச்சு. இல்லை ஏகப்பட்ட ஆக்டரும் நடிச்சிருக்கா, ஏகப்பட்ட ஆக்டராக பெரிய பழம்பெரும் ஆக்டர். இதுதான் மொதல் படமா அப்படியே நமக்கே தோணும். ஏன்னா ரொம்ப மோசமாக தான் நடிச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜெய்பாலா படத்தில் நடித்தாலும் எல்லாரும் அப்படித்தானே நடிக்கணும். இதில் மெயினான ஸ்டார்டிங்லேயே ஒரு டேரக்டர் ஒருத்தர் வருவாப்புல. அவர் படத்தில் படம் ஆரம்பிச்சு ஒரு 50 செகண்ட்லேயே கிட்டத்தட்ட படம் புரிஞ்சு போயிடும் நமக்கு. அந்த டேரக்ட் அந்த ஆக்ஷனை பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு ஆகா படம் புரிஞ்சு போச்சு அப்படின்னு நமக்கும் தோணுச்சு. வேணா இது ஒரு தெலுங்கு படம். தெலுங்கு படத்தை டப்பிங் பண்ணால் எப்படி இருக்கு? மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் இல்லாமல் நம்ம ஜெய்பாலயா படத்தில் தான் கைஸ் இருக்குது. ஏன்னா டைலாக்லாம் நம்ம பார்க்கவே முடியாது கைஸ். இல்லை டைலாக்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். தெலுங்கு தெரியாது. தெலுங்கு தெரிஞ்சால் அந்த அந்த டைலாக் இந்த தமிழ் டைலாக்கும் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தா டவுட்டு தான் நமக்கே சொல்ல போனால். அதுலேயும் அப்படி தான் இருக்குது, இதுலேயும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே சிரிக்க முடியாதாங்க கைஸ் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நம்ம தமிழ் டப்பிங்ல இருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. இதில் இசையமைப்பாளர் தமன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு 4 பாட்டுக்கிட்ட கொடுத்துருக்காப்புல. 4 பாட்டும் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்தபடி பேக்ரவுண்ட் மியூசிக் தான் கைஸ் வேறு லெவல். பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இருந்து எல்லாம் பக்காவாக நீட்டாக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்கணும். நான் இந்த ஒரு படத்தை முக்கியமாக பார்க்குறது காரணமே செகண்ட் பார்ட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் ஏகப்பட்ட நூல் ஏகப்பட்ட ப்ரொமோஷன் தான் பண்ணாப்புல நம்ம ஜெய்பாலையா. அதனால சரி ஃபஸ்ட்டு பார்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை பார்த்தேன். இந்த ஒரு படத்தை பார்த்த அப்புறம் தெரிஞ்சுச்சு, ஆகா அடுத்து செகண்ட் பார்ட்டு என்ன செய்ய செஞ்சுருக்காங்களே நம்ம ஜெய்பாலையா அப்படியே நமக்கே தோணுச்சு. மித்தபடி செகண்ட் பார்ட்டுக்கு நான் அடுத்த ரிவ்யூ சொல்கிறேன் கைஸ், என்ன தான் நடக்குதுன்னு. இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கே எப்படின்னா நம்ம செகண்ட் பார்ட்டுனா என்ன பண்ணி வச்சிருக்காப்ல நம்ம ஜெய்பாலையா. பொறுத்திருந்து பார்ப்போம் கைஸ், அடுத்த பார்ட்டு என்ன என்ன சம்பவம் பண்ணி வச்சிருக்காப்லேன்னு.